Perlu bagi masa. Kita tahu Datuk Seri Anwar Ibrahim baru diberi, diberi mandat, tetapi sebelum itu Datuk Seri Najib dia pun diberi mandat dan dibagi masa sembilan tahun. Sebelum itu kita ada Tun Mahathir dua puluh dua tahun. Ini baru satu tahun setengah, banyak perancangan. Mungkin kita tak tahu.
இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரதமருக்கு கால அவகாசம் வழங்குங்கள், சார்ல்ஸ் குணராஜ் வேண்டுகோள். இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தலைமையிலான மடானி அரசாங்கத்திற்கு கால அவகாசம் வழங்குங்கள் என்று கிள்ளான் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ மற்றும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் ஆகியோர் கேட்டுக்கொண்டனர். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim ஒருபோதும் இந்திய சமூகத்தை கைவிட மாட்டார். அவர் பிரதமராக பதவியேற்று ஒன்றரை ஆண்டுகள் மேல் ஆகிறது. முதலில் அவர் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி செய்ய வாய்ப்பு வழங்குவோம். இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் கண்டிப்பாக இந்திய சமுதாயத்தின் பிரச்சனைகளை நல்ல முறையில் தீர்வு காண்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்தனர். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim Madani அரசாங்கத்தை பலர் கடுமையாக குறை கூறி வருகின்றனர். குறைகளை நல்ல முறையில் சுட்டிக்காட்டுங்கள். அதை விடுத்து தகாத வார்த்தைகளால் பயன்படுத்துவது பெரும் வேதனையை அளிக்கிறது. பிரதமர் நேரடியாக தலையிட்டதால் உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த பாட்டாளிகளுக்கு தரை வீடுகள் கிடைக்க வழி பிறந்தது. இந்தியர்களின் தொழில் திறன் கல்விக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மூன்று கோடி வெள்ளியை ஒதுக்கியுள்ளார். மித்ராவுக்கு பத்து கோடி, தெக்குனுக்கு மூன்று கோடி, Tamil பள்ளிகளுக்கு கோடிக்கணக்கான வெள்ளி மானியத்தை மடானி அரசாங்கம் இந்திய சமூகத்திற்கு ஒதுக்கியுள்ளதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். ஆகவே இந்திய சமூகம் எந்த வகையிலும் கைவிடப்படாது என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
Tapi perlu bagi masa, perlu bagi kepercayaan dan pastikan sokongan uh, diberikan kepada Perdana Menteri. Ini bukan bagi untuk Presiden Parti Keadilan. Ya, ini se- sebagai warga Malaysia kita bagi kepercayaan dan juga sokongan kepada Perdana Menteri Malaysia sebagai warga Malaysia. So, oleh itu semua, semua lapisan masyarakat boleh gerak maju ke hadapan. Okay.
கால்பந்து வீரர்களின் உயிரும் பாதுகாப்பும் தான் மிக முக்கியம். நாளை நடைபெறவிருக்கும் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சும்பாங் சிச் கிண்ண போட்டியில் ஜேடிடிக்கு எதிரான ஆட்டத்தில் கலந்து கொள்ளாத சிலாங்கூர் எஃப்சி அணியின் முடிவை முழுமையாக ஆதரிப்பதாக சிலாங்கூர் சுல்தான் மேன்மை தங்கிய சுல்தான் ஷராப்புடின் தெரிவித்தார்.
சிலாங்கூர் எஃப்சியின் ஆலோசகர் என்ற முறையில் சமீபத்தில் வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பல உயிருக்கு ஆபத்தான சம்பவங்களை தொடர்ந்து சிலாங்கூர் எஃப்சி அணி போட்டியில் பங்கேற்காதது பொருத்தமானது என்று தாம் கருதுவதாக அவர் கூறினார். இந்த நேரத்தில் கால்பந்து வீரர்களின் வாழ்க்கை மற்றும் அவர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பதே முக்கியம், தற்போது கிண்ணத்தை வெல்வதற்கு அல்ல என்று அவர் தெரிவித்தார். ஃபைசால் ஹலீம் சம்பந்தப்பட்ட அமிலம் வீச்சு சம்பவத்தால் இன்னும் கலக்கமடைந்த பாதிக்கப்பட்ட அணியின் மன உறுதியும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று இன்றைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோலகுபுபாரு இடைத்தேர்தல் எதிர்க்கட்சிகளின் தந்திரமான பிரச்சாரங்களை சிலாங்கூர் மந்திரி புசார் சாடல். கோலாகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சூழ்ச்சிகரமான பிரச்சார அணுகுமுறைகளை மேற்கொள்வதாக சிலாங்கூர் மந்திரி புசார் அமீருடின் ஷாரி சாடினார். பெரிக்காத்தான் நேஷனல், குறிப்பாக பெர்சத்து, தற்போதைய மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களின் பல்வேறு முயற்சிகளை கையாள்கிறது. அதாவது கடுமையான வறுமையை ஒழிப்பதற்கான முயற்சிகளை அது பின்பற்றுகிறது என அவர் கூறினார். தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் நிர்வாகத்தின் ஆட்சியில் மக்களின் நிலைமை மோசமாக இருந்ததாகவும் அவர் கூறினார். பொருட்களின் விலை அவர்களின் பிரச்சார கருப்பொருளாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தங்கள் பதவிக்காலத்தில் விலைகளை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியத்தை உணரவில்லை. அல்லது அவர்களின் நிர்வாகத்தின் போது போதுமான உணவு விநியோகம் இருந்ததா என்பதை சரிபார்க்க ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருந்தால் பொருட்களின் விலையை பற்றி பெரிக்காத்தான் நேஷனல் அவ்வளவு விரைவாக பேசாது என்று கோலாகுபுபாரு அம்பாங் பெச்சாவில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய போது அமீருடின் ஷாரி தெரிவித்தார். ரஃபாவை கைப்பற்ற நினைத்தால் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி கிடையாது, பைடன் கூறினார். தெற்கு காசாவில் உள்ள ராஃபா நகரை கைப்பற்றும் முனைப்பில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமேயானால் இனி அந்நாட்டுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படாதென அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் படையினர் தாக்குதல் நடத்தினர். அதன் பின்னர் இஸ்ரேல் காசா மீது கடுமையான தாக்குதலை தொடுத்தது. வான்வழி தாக்குதலாக ஆரம்பித்து தரைவழி தாக்குதலிலும் இறங்கியது. காசாவில் இதுவரை முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ராஃபாவுக்குள் முன்னேறினால் இனிமேல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கப் போவதில்லை என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.